இன்றைக்கி IPL இல் பஞ்சாப் கிங்ஸுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் தான் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ஜெயிக்க போகிறது யார் அப்படிங்கிற அஸ்ட்ராலஜிக்கல் Prediction தான் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் ராயல்ஸு நாலு மேட்ச்சில், பஞ்சாப் கிங்ஸு நான் அஞ்சு மேட்ச் விளையாடியிருக்காங்க. அவங்க மூணு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ப ராஜஸ்தான் ராயல்ஸு நாலு மேட்ச் விளையாடி ஒரு ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. மீதி மூணு மேட்ச்சை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ சஷாங் அண்டு அசுதோஷ் சிங் இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக விளாட்றாங்க. ஸோ பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கி மேட்சை யார் ஜெயிப்பா அப்படிங்கிற அஸ்ட்ராலஜிக்கல் Prediction தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பஞ்சாப் கிங்ஸ் தான் இன்றைக்கி மேட்சை ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம Prediction அப்படி தான் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கி யார் ஜெயிக்கிறான்னு. ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் ரொம்ப நல்லாவே விளாட்றாங்க. அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லை பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்கிறாங்களாங்கிறது இன்றைக்கி தான் தெரியும். ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.